தினக்காற்று செய்திகள்.
திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றக் கோரி தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கம் சார்பில் கருப்பு துணியால் முக்காடு போட்டு ஒப்பாரி வைத்து நூதன முறையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விருதுநகர் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் சார்பாக கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பு சாலை பணியாளர்களின் 41 மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்தி சென்னை உயர்நீதிமன்ற ஆணையை அமல்படுத்த வேண்டும். தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தால் தமிழ்நாட்டில் 52 சுங்கச்சாவடிகளில் ஆண்டுக்கு 3817 கோடி ரூபாய் சுங்கவரி வசூல் கொள்ளையடிக்கப்படுவதை நிறுத்த வேண்டும். கிராமப்புற இளைஞர்களுக்கு காலி பணியிடங்களில் பணி வழங்க வேண்டும். மேலும் தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதிகள் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட தலைவர் குமார்பாண்டி தலைமையில் கருப்பு துணியால் முக்காடு போட்டு ஒப்பாரியிட்டு நூதன முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விருதுநகர் செய்திக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.
அமைச்சர் தானுங்க.
கொள்ளை தானே அடிக்க போறாங்க, கொள்ளை தானே அடிக்க போறாங்க,
கொள்ளைதானே அடிக்க போறாங்க, கொள்ளைதானே அடிக்க போறாங்க.
இது என்ன ஆட்சிங்க? இதுதான் உங்க ஆட்சிங்க.
இது என்ன ஆட்சிங்க? இதுதான் உங்க ஆட்சிங்க.
சமூக நீதி பேசிக்கிட்டு, சமூக நீதி பேசிக்கிட்டு,
சமூக நீதி பேசிக்கிட்டு, சமூக நீதி பேசிக்கிட்டு,
மக்களுடைய சொத்துக்களை தாரை வார்ப்பது நியாயம்தானா?
மக்களுடைய சொத்துக்களை தாரை வார்ப்பது நியாயம்தானா?
ஆட்சிக்கு வந்துடுங்க, ஆட்சிக்கு வந்தீங்க,
ஆட்சிக்கு வந்தீங்க, ஆட்சிக்கு வந்தீங்க.
சமூக நீதி தானா? சமூக நீதி தானா?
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 வேணாமுங்க, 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 வேணாமுங்க,
வேணாமுங்க, வேணாமுங்க, வேணாமுங்க, வேணாமுங்க.
நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் வேணாமுங்க, வேணாமுங்க.
நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் வேணாமுங்க, வேணாமுங்க.
தமிழக அரசே வேணாமுங்க, தமிழக அரசே வேணாமுங்க.
தமிழக அரசே வேணாமுங்க, தமிழக அரசே வேணாமுங்க.